தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் இருபது முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு சென்றார். மீண்டும் மக்கள் கூட்டம் வந்து கூடியதால் அவர்கள் உணவு அருந்தவும் முடியவில்லை. அவருடைய உறவினர் இதை கேள்விப்பட்டு அவரை பிடித்து கொண்டு வர சென்றார்கள். ஏனெனில் அவர் மதி மயங்கி இருக்கிறார் என்று மக்கள் பேசிக்கொண்டனர். மேலும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர், இவனை பெயல்செபூல் பிடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனைக் கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆகவே அவர் அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக கூறியது: சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலில் வலியவரை கட்டினாலன்றி அவ்வலியவருடைய வீட்டுக்குள் நுழைந்து அவருடைய பொருட்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீய ஆவி பிடித்திருக்கிறது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். அப்பொழுது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வர சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ, உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பத்தாம் வாரம் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் மிகப்பெரிய வசனங்கள்லாம் எடுத்து உரைச்சிட்ருக்காரு. ஓகேங்களா? முதலாவது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஏசப்பா அவரால் முடிந்த மனித ரூபத்தில் அவரால் முடிந்த அளவுக்கு எல்லா இடத்துக்கும் சென்று என்ன பண்ணார்? நற்செய்தியை அறிவி அறிவின்னு அறிவிக்கிறாரு. ஓகேங்களா? அதன் மூலமாக அவரை எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, அவர் எவ்வளோ அற்புதங்கள் அதிசயங்கள் பண்ணும்போது அவர் மேலே பொறாமைப்பட்டு அவரை தவறாக சித்தரிக்கிற நோக்கத்தோடு என்ன பண்ணுறாங்க, இவருக்கு பேய் பிடிச்சிருக்குது, இவன் தீய ஆவியை வச்சு தான் பேயை ஓட்டுறான் அப்படின்னு சொல்லும்போது ஏசப்பாவுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. ஏன்னா அவருக்குள்ளே இருக்கிறது தூய ஆவியானவர், கரெக்டுங்களா? அப்படி தூய ஆவியானவர் இருக்கும்போது இவங்க தீய ஆவின்னு சொல்லும்போது அவர் அதுக்கு தான் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? மற்ற பாவத்தை கூட மன்னிக்க வாய்ப்பு இருக்குது தம்பி, ஆனால் தூய ஆவியானவரை மட்டும் நாம் பழி துரைத்திங்க அதுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு நம்ம தூய ஆவியானவரை மட்டும் பழி துரைத்தக்கூடாது. ஓகேங்களா? அது மிகப்பெரிய ஒரு மன்னிக்கவே முடியாதுன்னு இயேசுவே சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு பாவம் அது. சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு பாருங்களேன், இயேசு நமக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை எடுத்து உரைக்கிறாரு. என்ன விஷயம்? தன்னைத்தானே எதிர்த்து நின்று பிளவுபட எந்த அரசும் நிலைத்து நிற்காதுன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒருத்தரோட வீட்டுக்குள்ளே போய் அந்த வீட்டை கொள்ளையடிக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த வீட்டில் இருக்கிறவங்கள கட்டி போடணும். இல்லைன்னா அந்த வீட்டுக்கு யார் பெரிய ஆளோ அவங்கள கட்டி போட்டால் போதும். கரெக்டுங்களா? அந்த மாதிரி தான் இப்போ சாத்தான் உங்கள் உள்ளத்தை வந்து அபகரிக்கணும், உங்கள் உள்ளத்துக்கு இருக்கிற நல்ல விஷயத்தெல்லாம் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான்னா முதல் முதல்ல நீங்கள் கடவுள் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை உடைப்பான். ஓகேங்களா? கடவுள் மேலே நீங்கள் வச்சுருக்கிற மிகப்பெரிய நம்பிக்கையை வந்து அவன் உடைப்பான். உடைக்கிறதுக்கு உங்களோட வீக்னஸை அவன் யூஸ் பண்ணுவான். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணணும், கேர்ஃபுல்லாக இருங்க. எப்பயும் இடைவிடாமல் மன்றாடி ஜெபிச்சுட்டே இருந்தீங்கன்னா சாத்தானால் உங்களை எதிர்த்து எதுவும் பண்ண முடியாது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பாருங்களேன், இந்த நற்செய்தியில் மற்றும் அது மட்டும் இல்லாமல் ஏசப்பாட்ட போய் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, உங்கள் அம்மாவும் சகோதரர்கள் சகோதரிகள்லாம் வெளியில் வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏசப்பா என்ன சொல்கிறாரு, ஒரு கேள்வி கேட்குறாரு. தாய் சகோதரிங்கள்லாம் யார்? எனக்கு தாயாக சகோதரியாக இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் சொல்கிற வார்த்தையை கேட்டு என் வழியில் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது கடவுளின் திருவுளத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்தோம்னா தான் என்னோடய தாயும் சகோதரியும் இருக்கலாம்.
ஆல்ரெடி எனக்கு தாய் இருக்காங்க, அவங்க கடவுளின் திருவுளப்படி நடந்தாங்க. நீங்களும் ஒரு வேளை எனக்கு தாயாக மாறணும், எனக்கு சகோதர சகோதரிகளாக மாறணும்னா நீங்களும் என்ன பண்ணணும்? கடவுளின் திருவுளப்படி நடந்தீங்கன்னா நீங்களும் எனக்கு ஒரு தாயாக இருக்கலாம், நீங்களும் எனக்கு சகோதர சகோதரிகளாக இருக்கலாம்னு சொல்கிறாரு. ஸோ நமக்கு எல்லாருக்கும் ஒரு சூப்பரான வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ கடவுளின் திருவுளப்படி நடந்து நாமும் இயேசு கிறிஸ்துவுடைய உறவினர்களில் ஒன்றாக மாறுவோம். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.